கேரள மாநிலம் வயநாடு அருகே அம்புகுத்தி பள்ளத்தாக்கு மலைப்பகுதியில் நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். இது பற்றிய மேலும் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் ரமேஷ்குமார் இணைப்பில் இணைகிறார். ரமேஷ்குமார், கேரள மாநிலம் வயநாடு அருகே அம்புகுத்தி பள்ளத்தாக்கு மலைப்பகுதியில் நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கிறது. இந்த நிலநடுக்கத்தால் ஏதேனும் பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறதா? முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
மோகன், கேரள மாநிலம் வயநாட்டில் ஏற்கனவே ஏற்பட்ட நிலச்சரிவில் நானூற்றி பதினாறு சடலங்கள் என்பது மீட்கப்பட்டிருக்கின்றன. மேலும் நூற்றி எண்பத்தி அஞ்சு பேருக்கு மேற்பட்டோர் தற்பொழுது மாயமாயிருப்பதாக அங்கிருந்து அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கும் இந்த நிலையில், மேலும் வயநாட்டை பொறுத்த அளவில் வயநாட்டின்றி மேற்கு மலை அடிவார பகுதிகளில் ஒட்டிய பகுதிகளில் நிலச்சரிவு ஏற்பட வாய்ப்பிருப்பதாக மத்திய அந்த வானிலை மையம் தெரிவித்த அதே போன்று பல்வேறு ஆய்வு அமைப்புகள் தெரிவித்திருந்தன. இந்த நிலையில் தற்பொழுது வயநாட்டில் மீண்டும் நிலநடுக்கம் என்பது ஏற்பட்டிருக்கிறது. வயநாட்டில் எடக்கல் அருகே அம்புக்குத்தி மலை பள்ளத்தாக்கு, அதே போன்று குறிச்சியார் மலை, பிணங்கோடு, முறிக்கப், அதே போன்று எடக்கல் குகை பகுதி போன்ற பகுதிகளில் பயங்கர சத்தம் என்பது கேட்டதை தொடர்ந்து அப்பகுதியில் இருந்த மக்கள் மிகப்பெரிய ஒரு அச்சத்தில் உறைந்திருக்கின்றனர். தொடர்ச்சியாக இந்த சத்தத்தை உணர்ந்ததை தொடர்ந்து அங்கிருந்த மக்கள் அளித்த தகவலின் அடிப்படையில் இங்கிருந்து நேரடியாக வருவாய்த்துறையினர் தற்பொழுது ஆய்வு என்பது மேற்கொண்டு வருகின்றனர். அது மட்டுமின்றி புவியியல் ஆய்வு மைய நிபுணர்களும் பகுதிகளுக்கு சென்று நேரடியாக அந்த நிலநடுக்கம் ஏற்பட்டிருப்பதை உறுதி என்பது செய்யப்பட்டிருக்கின்றன. இதனைத் தொடர்ந்து அங்கு வசிக்கும் மக்கள் சுமார் ஐந்துக்கும் மேற்பட்ட கிராமங்களில் இருந்து அந்த மக்களை உடனே வெளியேற என்பது வருவாய்த்துறையினர் ஒரு உத்தரவை பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றனர். அது மட்டுமின்றி பள்ளிக்கூடங்களில் படிக்கும் மாணவ மாணவிகளுக்கும் அவர்களையும் உடனே வீடுகளுக்கு அனுப்ப அந்த ஒரு உத்தரவு என்பது பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றன. இதனால் அந்த பகுதியில் மிகப்பெரிய ஒரு பீதி என்பது ஏற்பட்டிருக்கின்றன. ஏற்கனவே வயநாட்டில் நிலச்சரிவு ஏற்பட்டு மிகப்பெரிய ஒரு பேரிடர் நிகழ்ந்திருக்கும் இந்த நிலையில் அந்த பேரிடரின் தாக்கம் என்பது குறைய துவங்கியிருக்கும் இந்த நிலையில் மீண்டும் நிலநடுக்கம் என்பது ஏற்பட்டிருப்பது மிகப்பெரிய ஒரு அச்சத்தை மக்கள் மத்தியில் ஏற்பட்டிருக்கின்றன. இதனை இதனால் உடனே வருவாய்த்துறையினரும் சரிதான், அதே போன்று புவியியல் ஆய்வு மைய நிபுணர்களும் நேரடியாக அந்த பகுதிக்கு சென்று தற்பொழுது ஆய்வு என்பது நடத்தி வருகின்றனர். ஆனால் பயங்கர சத்தத்துடன் அந்த மலைப்பகுதிகளிலிருந்து சத்தம் வெளியேறியதை தொடர்ந்து அந்த அதிர்ச்சியிலிருந்து மக்கள் தற்பொழுது மீளாத இருக்கும் இந்த நிலையில் பாதிப்பு குறித்து மேலும் வரும் நேரங்கள் தான் செய்தி என்பது வெளியே வரும் என தெரிவிக்கப்படுகின்றன. குறிப்பாக மலைப்பகுதியை பொறுத்த அளவில் இதனால் வீடுகள் சேதம் என்பது ஏற்பட்டிருக்கின்றன. அதே போன்று அங்கு வசிக்கும் மக்களுக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டிருப்பன என்பதை குறித்தும் தற்பொழுது வருவாய்த்துறையினர் ஆய்வு என்பது மேற்கொண்டு வருகின்றனர். ஆனால் பொதுமக்கள் தரப்பில் தற்பொழுதும் தெரிவிக்கப்படும் தகவல், மிகப்பெரிய ஒரு சத்தம் அந்த பகுதிகளிலிருந்து எழுந்ததாக மக்கள் உணர்ந்ததாக தற்பொழுது தெரிவிக்கின்றனர். அதே வேளையில் பாதிப்பு குறித்து தற்பொழுது வருவாய்த்துறையினர் தற்பொழுது ஆய்வு என்பது மேற்கொண்டு வருகின்றனர். மோகன்.
வயநாடு அருகே நிலநடுக்கம் ஏற்பட்டது குறித்த முழுமையான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ரமேஷ்குமார்.